அனைவருக்கும் வணக்கம். தமிழச்சி அனுசூயா, கற்பது தமிழிலிருந்து. இந்த பதிவில் நாம் காண இருப்பது நாட்டுப்புற பாடல்கள். அதாவது ஒவ்வொரு சூழல்களில் நாட்டுப்புற பாடல்கள் பாடப்படும். அந்த மாதிரி நம்முடைய நாட்டுப்புற இயல் அறிஞர்கள் எந்தெந்த சூழல்களில் என்னென்ன பாடல்கள் பாடப்படுகின்றன என்று வகை பிரித்திருக்கின்றார்கள். அது பற்றிய பதிவு தான் இந்த பதிவு. வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ முதலாவதாக நாட்டுப்புற இயல் அறிஞர் மு அருணாச்சலம் அவர்கள் நாட்டுப்புற பாடல்கள் எந்தெந்த சூழல்களில் என்னென்ன மாதிரியான பாடல்கள் பாடப்படுகின்றன என்பதை வகை பிரித்திருக்கின்றார். எப்படி பாருங்களேன். ஏற்றப்பாட்டு, வள்ளைப்பாட்டு, கண்ணன் பாட்டு, நடவு பாட்டு, தாலாட்டு பாட்டு, ஒப்பாரி பாட்டு, பரிகாச பாட்டு, கும்மி பாட்டு, விடுகதை பாட்டு, ஏசல், வேல் பாட்டு, இசைப்பாட்டு என்று வகை பிரித்திருக்கின்றார். அடுத்து பார்த்தீங்கன்னாக்கா நம்முடைய பேராசிரியர் சாம்பமூர்த்தி அவர்கள் நீதிநெறி பாடல்கள், தத்துவ பாடல்கள், பழமொழி பாடல்கள், பண்டிகை பாடல்கள், தொழில் வகை பாடல்கள், வேளாண்மை பாடல்கள், பிரார்த்தனை பாடல்கள், மலை சாதியினர் பாட்டு, புராணம் தொடர்பான பாடல்கள், தாலாட்டு பாடல்கள், கதைப்பாடல், வெற்றி வீரர்களை பாராட்டி பாடுகின்ற பாடல்கள், வண்டிக்காரன் பாடல்கள், விடுகதை பாடல்கள், நையாண்டி பாடல்கள், விளையாட்டு தொடர்பான பாடல்கள், நோய் தீர்க்கும் மருந்து வகை சம்பந்தப்பட்ட பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள், நகைச்சுவை பாடல்கள் என்று இந்த அறிஞர் வகைப்படுத்தி இருக்கின்றார். அடுத்தது பார்த்தோம்னா கிவா ஜெகநாதன் அவர்கள் இரண்டு விதமாக, முதலாவதாக தொழில் செய்வார் பாடல்கள், இன்பப் பாடல், உணர்ச்சி பாடல், குழந்தை பாடல், விளையாட்டு பாடல், கருத்து பாடல், கதை பாடல் என்று பிரித்திருக்கின்றார். அதே சமயம் அவர் பார்த்தீங்கன்னாக்கா அதே இரண்டாவது முறையாக வேறு மாதிரியாக வகைப்படுத்துகின்றார். அவை தெம்மாங்கு, தங்க ரத்தினமே, ராசாத்தி, ஆண் பெண் தர்க்கம், தொழிலாளர் பாட்டு, கள்ளன் பாட்டு, குடும்பம், தாளாட்டு, சிறுவர் உலகம், புலம்பல், கும்மி, தெய்வம், பல கதம்பம். கதம்பம்னாலே பல இது கலந்தது, அதுலேயும் பல கதம்பம் அப்படின்ற வந்து ஒரு வகை பிரித்திருக்கின்றார். அடுத்ததாக அன்னகாமு அவர்கள் கடவுள் துதி, மழை, நாட்டு சிறப்பு, பிறப்பு வளர்ப்பு, குழந்தைகளின் விளையாட்டு, நவீனம், திருமணம், தொழில், களியாட்டங்கள், கதைப்பாடல்கள், வாழ்க்கையில் சோதனை, வேதாந்த பாடல்கள், ஆதிவாசிகளின் பாடல்கள், மங்களம் அடுத்து நாட்டுப்புற அறிஞர்கள் சிறந்த ஒரு அறிஞர் என்று பாராட்டப்படுகின்ற ஆறு அழகப்பன் அவர்கள் குழந்தை பாடல்கள், பக்தி பாடல்கள், தொழில் பாடல்கள், கொண்டாட்ட பாடல்கள், உணர்ச்சி பாடல்கள், பன்மலர் பாடல்கள் என்று பிரிக்கின்றார். மா.கோதண்டராமன் குழந்தை பாடல்கள், காதல் பாடல்கள், தொழில் பாடல்கள், ஒப்பாரி, தெய்வ பாடல்கள், பழமொழி விடுகதை பாடல்கள், பன்மலர் பாடல்கள். அதாவது பன்மலர் பாடல்கள்னா என்னன்னாக்கும் கிராமிய கலை, இயற்கை கதை, துணுக்கு, ஏசல், தத்துவம் முதலானவை அடங்கியதுதான் பன்மலர் பாடல்கள் என்று கூறுவார்கள்ப்பா. சரிங்களா? அடுத்ததாக மா வரதராசனார் அவர்கள் தாலாட்டு பாடல், குழந்தை பாடல், வேடிக்கை பாடல், கும்மி ஒயிலாட்ட பாடல்கள், காதல் பாடல்கள், விவசாய பாடல்கள், தொழில் பாடல்கள், ஒப்பாரி பாடல்கள், வேதாந்த பாடல்கள், பல்சுவை பாடல்கள் என்று வகை பிரிக்கின்றார். அடுத்ததாக டாக்டர் சு சண்முக சுந்தரம் அவர்கள் தாலாட்டு, ஒப்பாரி, சிறுவர் பாடல்கள், நடன பாடல்கள், தொழில் பாடல்கள், மனப்பாடல்கள், அதாவது திருமணத்தின் போது பாடப்படுகின்ற பாடல்கள், நாடோடி பாடல்கள். அடுத்ததாக நாட்டுப்புற இயல்ல குறிப்பிடத்தக்க அறிஞர் என்று கூறப்படுபவர் நா. வானமாமலை அவர்கள். அவரும் பார்த்தீர்களானால் இரண்டு விதமான வகைகளை பிரிக்கின்றார். இப்ப முதலாவதாக தெய்வங்கள், மழையும் பஞ்சமும், தாலாட்டு, விளையாட்டு, காதல், திருமணம், குடும்பம், சமூகம், உழவும் தொழிலும், ஒப்பாரி என்று. இரண்டாவது வகையாக குழந்தை பிறப்பு தொடர்பு பாடல்கள், தாலாட்டு பாடல்கள், விளையாட்டு பாடல்கள், பிற குழந்தை பருவ பாடல்கள். அதாவது குழந்தை வந்து தவழும் போது, அது எழுந்து நடக்க ஆரம்பிக்கும் போது, கைதட்டி சிரிக்கும் போது, அப்படி ஒவ்வொரு பருவத்திலும் பாடப்படுகின்ற பாடல்கள், காதல் பாடல்கள், தொழில் பாடல்கள், சமுதாய சிக்கல் அதாவது குடும்ப வாழ்க்கை தொடர்பு பாடல்கள், ஒப்பாரி, வழிபாடு, கனி உரைத்தல் முதலான பாடல்கள் என்று இரண்டாவது வகையாக அவர் பிரிக்கின்றார். அடுத்ததாக க கிருஷ்ணசாமி அவர்கள் பக்தி, காதல், மங்கள வாழ்த்து, தாலாட்டு, தொழில், சமுதாயம். இறுதியாக ச வளவன் என்கின்ற அறிஞர் மழலை, இளமை, முதுமை என்று நாட்டுப்புற பாடல்கள் அந்தந்த சூழல்களுக்கு ஏற்ப இந்த மாதிரியெல்லாம் பாடப்படுகின்றன என்று வகைப்படுத்துகின்றார்கள். அதாவது காலத்துக்கு ஏற்ப அந்த சிந்தனையும் அந்த வடிவமும் மாறுபடுகின்றது. அவ்வளவுதாங்கப்பா. சரிங்களா? இதனோடு தொடர்புடைய வீடியோக்களின் லிங்கை இணைக்கின்றேன், அவற்றையும் இணைத்து படியுங்கள். மீண்டும் ஒரு புதிய பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.